So yes, and welcome to S S T. So again நேற்று வந்து சம் நெட்வொர்க் இஷ்யூனால நம்மளால லைவ் போட முடியல. ஸோ இன்னைக்கு அகைன் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம். ஸோ முத்துலட்சுமி அக்கா hi and welcome. So like increase பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ போனா சிஸ்டர் ஹாய் டா, ஃபர்ஸ்ட் லைக் டா. தனுஷா, thank you so much sister. And like பண்ணுங்க பார்க்கலாம். நிறைய பேர் லைக் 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 இன்க்ரீஸ் பண்ணுங்க பார்க்கலாம். அண்ட் அகைன் வந்து பாருங்க, மல்மல் வந்து ஸ்டாக் நிறைய வந்திருக்கு. ஸோ வந்து டக்கு டக்குன்னு உங்களுக்கு காமிச்சிடலாம். ஸோ அதுவுமே ஆஃபர்ல கொடுக்க போறோம். ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நிறைய பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக இருக்கு. ஸோ லைக் இன்க்ரீஸ் பண்ணலாமே S S T family. Like like போடுங்க பார்க்கலாம். So lovely brother or sister, hi and welcome.
Hello, welcome sister. எல்லாம் எப்படி இருக்கீங்க? வெரி ஹாப்பி டு மீட். உங்களை எல்லாத்தையும் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. SAKTHI SARAVANA TEX, welcome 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 sisters. வாங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சக்தி சரவணா டெக்ஸோட இணைந்திருங்க. Thank you. அப்படியே கலர்ஸ் சும்மா இது வந்து என்ன பார்த்தீங்களா, மல்மல் மல்மல் சரி சரிங்களா? நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுக்கணும். அது அதான் வெயிட்டிங். பாருங்க, கலர்ஸ் என்ன நிறையா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கவரில் இருக்கிறனால சரியாக தெரியாமல் இருக்கலாம். அதெல்லாம் கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் வியூ பண்ணுற பாருங்க, அருமையாக இருக்கும். எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம், வந்தனம், welcome Sakthi Saravana டெக்ஸ். இப்போ வந்து நம்ம மல்மல் காட்டன் பார்க்கலாம். இது பாருங்க, ஸ்ட்ரைட்டாக நம்ம கலர்ஸ் காட்டுறோம் பாருங்க, சூப்பராக இருக்கும் கலர்ஸ் காம்பினேஷன்ஸு எல்லாமே. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று சும்மா வியூ காட்டுறேன், அப்புறமா உங்களுக்கு ஓப்பன் பிக்சர் காட்டுறேன். இதெல்லாமே ஒரு ஹெட்லைன்ஸ் மாதிரி பாருங்க. ஃபஸ்ட்டு காட்டிடுறேன், அப்புறம் உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் பிக்சர் பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு ஒரு கலராக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்க பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசா பாக்குறீங்கன்னா.
தனுஷாவா வாட்ஸ்அப்ல வாய்ஸ் நோட் பண்ணி கேட்டு ரிப்ளை பண்ணடா. ஓகே சிஸ்டர், ரிப்ளை பண்ணிடுறேன். லைவ் முடிச்சுட்டு கேட் கேட்டுட்டு ரிப்ளை பண்றேன் சிஸ்டர். ஸோ காமிங்க, ஓப்பன் பண்ணிடுங்க.
ஓகே ஓகே சிஸ்டர்ஸ், இது பாருங்க, இது மல்மல் காட்டன். மல்மல் மல்மல்னாவே உங்களுக்கு நல்ல இது வந்து பார்த்தீங்களா நிறைய வெரைட்டி வருதுங்க மேடம். மேடம் மல்மல்ங்கிறது பார்த்தீங்களா இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி. அப்படியே மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு நான் கையில் தொட்டு காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்களா, அதேமாரி இது இது வந்து அயன் பண்ணி காட்ட வேண்டியதில்லை, யூசர் ஃப்ரெண்ட்லி. சரிங்களா? அதில் அதான் இதனுடைய ஸ்பெஷலு. காட்டன். ஆனால் நீங்கள் வேர் பண்ணுறதுக்கு ஒரு எப்படி நீங்கள் சிந்தட்டிக்கை யூஸ் பண்ணிக்குவீங்க அயன் பண்ணாமல், அது மாதிரி நீங்கள் டக்குன்னு எடுத்து கட்டிக்கலாம், கசங்காது, அது மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து காட்டன். சரிங்களா? இது பாருங்க, இது மாதிரி உங்களுக்கு இது வந்து ஒரு லெமன் எல்லோ, நல்ல ஒரு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தது. ஸோ வந்து நல்ல ஒரு மங்களகரமாக காட்டுறேன். சரிங்களா சிஸ்டர்ஸ்? பாருங்க, லெமன் எல்லோ, லெமன் எல்லோ. இதில் பார்த்தீங்களா எப்படி காம்பினேஷன் பாருங்க,
ஸோ லைக் இன்க்ரீஸ் பண்ணிவிடுங்க பார்க்கலாம்.
பார்த்தீங்களா? இது வந்து பிளவுஸுமா. இந்த காம்பினேஷன் பார் பண்ணுங்க, எக்ஸலண்டா இருக்கும். சரிங்களா சிஸ்டர்ஸ்? நீங்க எங்க இந்த மாதிரி காம்பினேஷன் எப்படி எங்க கிடைக்கிது அப்படின்னு நீங்க கேட்கணும், அந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குமா. நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் இருக்கு, எல்லாமே யூனிக்கா இருக்கும். நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா டிஸ்பிளே பண்றேன். இது வந்து நீங்க எல்லாருமே உடனே கொஞ்சம் இது என்ன ரேட்டு அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்களே கெஸ் பண்ணுங்க.
Anandhi sister price.
Anand sister கேட்டீங்க, கரெக்ட் கரெக்ட், நான் நினைச்சேன் கேட்பீங்கன்னு. ஓகே, நோ ப்ராப்ளம். நீங்களே கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க சிஸ்டர், நாங்கள் சொல்லிடலாம்.
Muthulakshmi Muthulakshmi sister super.
Muthulakshmi அக்கா welcome welcome welcome. பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு வந்து அருமையான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான, அதே மாதிரி காட்டனுங்க.
Muthulakshmi sister five fifty.
Muthulakshmi அக்கா வந்து ஃபைவ் ஃபிஃப்டி சொல்லிக்கிறேன். பிரீமியம் குவாலிட்டி அக்கா. இன்னைக்கு எல்லாமே கிளவரானவங்கன்னு எனக்கு தெரியும், கண்டுபிடிங்க அக்கா, நாங்கள் சொல்லிடுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் ஒரு டைம் பாஸ் பண்ணலாம், ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம். இங்கே பாருங்க எப்படி கலர் காம்பினேஷன் பாருங்க, சூப்பராக இருக்குங்களா? இது என்ன கலர்னு பார்த்தீங்களா, ஒரு பிளாக் கலர் தாங்க. இந்த சாரி வந்து பிளாக்கு, இந்த ப்ளூ காம்பினேஷன். இது ஓப்பன் காட்டுறேன்.
Muthulakshmi அக்கா ஃபைவ் எயிட்டி.
நோ அக்கா, உங்களுக்கு முத்துலட்சுமி அக்கா கரெக்டாக சொல்லிட்டீங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துடலாம் ஆஃபருக்காக. முத்துலட்சுமி அக்கா நீங்கள் கெஸ் பண்ணுவீங்கன்னு நினச்சேன், கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்க. அப்படியே இந்த காம் இந்த பாருங்க டிசைன்ஸ் பாருமா. சரிங்களா? இதனுடைய பாடி கலர் காட்டுறேன் பாருங்க.
பாடி காம்பினேஷன்ஸ் பாருங்க, இப்படியே பார்த்து. அதே வந்து உங்களுக்கு பல்லு காம்பினேஷன், பல்லு பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ப்ளவுஸ் பார்த்துடலாம்.
ஸோ லைக் இன்க்ரீஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஸ்கிரீன் டபுள் டேப் பண்ணுங்க பார்க்கலாம்.
இதில் வந்து ப்ளவுஸ் ரன்னிங்கில் வந்துடும். சரிங்களா? இந்த சாரீ வந்து ப்ளவுஸ் வந்து நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. பிளாக் கலர் நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும் அந்த சாரீ. சரிங்களா? அதே மாதிரி கலரும் வந்து டிசன்ஸாக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்களா? மெட்டீரியல் தெரியும். சரிங்களா? கையில் தொட்டு பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி இது எல்லாமே காட்டன்மா, நோ பாலிஸ்டர் மிக்சிங். ஓகேங்களா? இது ரொம்ப கம்மி விலைதாம்மா, நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வேர் பண்ணணும் இந்த மெட்டீரியல் அப்படின்னு நினைக்கிற மாதிரியான குவாலிட்டி தான். ஒன்லி சிக்ஸ் ஃபிஃப்டி ஆஃபரில் வந்து நாங்கள் வந்து ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுக்குறோம். Six fifty all over Tamil Nadu shipping free. ஓகேங்களா? சிக்ஸ் ஃபிஃப்டி லைவில் புக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேணும், எந்த சாரி வேணும் லைவில் புக் பண்ணுங்கள். இப்போ இன்னொரு சாரி முன்னாடி வந்து இது வந்து ஒரு ஆரஞ்சு, ரெட் ஆரஞ்சு மாதிரியான கலர். சரிங்களா? இதை பாருங்க. நாங்கள் இதை வந்து ஓப்பன் பிக்சர் காட்டல முதல்ல, இப்போ நான் காட்டுறேன்.
ஸோ ஸ்கிரீன் டபுள் டேப் பார்க்கலாம். டென் லைக்ஸ் கொண்டு வாங்க பார்க்கலாம்.
லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, இது வந்து பல்லு, பல்லு டிசைன். அதே மாதிரி உங்களுக்கு சாரீ டிசைன் காட்டுறேன். இது சாரீ டிசைன் நல்லா இருக்குங்களா? பாருங்க, இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்களா? இது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன்மா. காட்டன் மாதிரி, ஆனால் காட்டன்னா கசங்குன்ற மாதிரி இல்லை. ப்ரீமியம் குவாலிட்டி மல்மல் காட்டன் நல்லா இருக்கு.
Guna Sundari sister price price
Gunasundari அக்கா, இது வந்து உங்களுக்கு six fifty all over Tamil Nadu free shipping அக்கா.
ஸோ லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க பார்க்கலாம்.
இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Double nine five two four eight double three two த்ரீக்கு இந்த நம்பருக்கு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். இன்னும் நாங்கள் பார்க்க முடியாதவங்க
த்ரீ ஃபிஃப்டி சாரீஸ்ல யூனிஃபார்ம் சாரீஸ் கிடைக்குமா? போனஸ்
த்ரீ ஃபிஃப்டி சாரீஸில் யூனிஃபார்ம் சாரீஸ் பண்ணிக்கலாமா?
டைம் கொடுக்கணும் சிஸ்டர், சொல்லுங்க.
டைம் கொடுக்கணுமா? எவ்வளோ, எத்தனை சாரீ என்னன்னு சொல்லுங்கள். நாங்கள் வீவிங் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை கலர்ஸ் ஆல்ரெடி வீடியோவில் பார்த்த கலர்ஸ் ஏதாவது ஏதாவது வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கலர்ஸ் அனுப்பி வைக்கிறோம், அதில் செலக்ட் பண்ணுங்கம்மா, பண்ணிக்கலாம்.
Master botany brother or sister, hi hi, welcome. So like பண்ணுங்க பார்க்கலாம்.
Welcome, எல்லாருக்கும் welcome. அப்படியே கலர்ஸ் பார்த்தீங்களாம்மா?
செவன் லைக்ஸோட நிக்குது பாத்தீங்களா?
கலர்ஸ் பார்த்தீங்களா? பட்டு புடவை பார்டர் மாதிரி வரும் பாருங்க. அதே மாதிரி இதுவும் வந்து எல்லாமே மல்மல்ல, இது எல்லாமே நியூ டிசைன்ஸ் அரைவல் எல்லாமே பாருங்க. ஒரே மாதிரி ஈக்குவல் பார்டர், மேலே கீழே பாருங்க. நல்லா இருக்குங்களா?
பார்டர் பார்த்தீங்களா? டிசைன் பாருங்க. அதே மாதிரி பல்லு டிசைன் காட்டுறேன் பாருங்க.
வெறும் அறுநூத்தி ஐம்பது பிளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
பார்த்தீங்களா? பல்லு டிசைனு கலர்லாம் சும்மா காம்பினேஷன் சூப்பராக இருக்குமா. இது பாருங்க, ப்ளவுஸ் காம்பினேஷன் பாருங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பாருங்க, பாடி, பல்லு கலரு, ப்ளவுஸ். சரிங்களா? எக்ஸலண்ட்டாக இருக்குமா. நீங்கள் வேர் பண்ணீங்களா சூப்பராக இருக்குமா காம்பினேஷன்ஸ் எல்லாம். அதாவது
Srineha hi. Fantastic saree Muthulakshmi அக்கா.
ஆ thank you அக்கா, முத்துலட்சுமி அக்கா. நல்ல கலர் காம்பினேஷன் அக்கா, நல்ல அரைவல்ஸ், அருமையான அரைவல்ஸ் இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்கும் காம்பினேஷன்ஸ். இன்னும் நிறைய இருக்குது உங்களுக்கு காட்டுறோம். இந்த டைம் போதுமான்னு தெரியல, இருந்தாலும் இப்போ கொஞ்சம் டைமு டிலே பண்ணக்கூடாது. எல்லாருமே தூங்கிரு தூக்கத்தில் கவனிப்பீங்க. ஒரு அக்கா அங்கே கூட சொல்லியிருந்தாங்க, தூக்கம் வருது, ஏன்னா நல்ல நல்ல கலராக போட்டு எடுக்கிறீங்க, விட்டுட்டு போக மனசு வரல அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மைதான்க்கா. நாங்கள் உங்களுக்கு அதனால் கொஞ்சம் ஏர்லியராகவே நாங்கள் கரெக்டாக லைவ் ஷோ பண்ண முடிவு பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், அது அதே மாதிரி உங்களுக்கு கலர்ஸும் நல்லா கொடுக்கணும். உங்களுடைய பொண்ணான டைம் வேஸ்ட் ஆகக்கூடாது, சரிங்களா? அதனால் பாருங்கள், நாங்கள் பார்த்து பார்த்து டிசைன்ஸும் குவாலிட்டி எல்லாமே யூனிக்காக கொடுத்துட்டுருக்குறோம் பாருங்கள். அப்படி வேர் பண்ணும்போது அருமையாக இருக்குங்க்கா, மங்களகரமாக இருக்குங்க்கா. இது வந்து உங்க இது வந்து ஒரு லெமன் எல்லோ மாதிரி. அதே மாதிரி இந்த பார்டர் டிசைன் வருது இல்லைங்களா, ஈக்குவல் பார்டர் மேலேயும் கீழேயும். இந்த பார்த்தீங்க பாருங்க, இதே டிசைனில் உங்களுக்கு ப்ளவு இது வந்து பல்லு இது மாதிரி வந்துடும் பாருங்க. பல்லு இந்த இந்த கலர்லேயும் அதே மாதிரி அந்த லெமன் எல்லோ டாட்ஸ் ஸ்கொயர் ஸ்கொயராக அந்த டிசைன் கொடுத்துருக்கோம், டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்டரில் ஒரு டிசைன் பாருங்க, வாட்ச் பண்ணியிருப்பீங்க. அந்த பார்டரில் வர டிசைனே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்துடும், சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த பார்டர் காட்டுற பாருங்க, இதுதான் பார்டர்.
முத்துலட்சுமி அக்கா எல்லோ பிளாக்.
அக்கா புக் பண்ணுங்க, நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும்க்கா. முத்துலட்சுமி அக்கா சூப்பராக செலக்ட் பண்ணுறீங்க, நீங்கள் செலக்ட் பண்ணுங்க, அருமையாக இருக்கும். இது எல்லாமே யூனிக்காக தான் நம்ம வச்சிருக்கிறோம் கலர்ஸ் எல்லாமே.
எஸ், லைக் பண்ணுங்க பார்க்கலாம் எல்லாரும் சீக்கிரம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சக்தி சரவணா டெக்ஸோட இணைந்திருங்க. Thank you, thank you to all.
ஆ பார்த்தீங்களா கலர்ஸ்? இன்னும் உங்களுக்கு அடுத்து வேறு வேறு கலர்ஸ் கொண்டு வரேன்.
சீக்கிரம் லைக் பண்ணுங்க பார்க்கலாம்.
இன்னும் எல்லாமே கலர்ஸ் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வாங்க, welcome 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 அக்கா. ஃபஸ்ட் லைக் அந்த யார், போனா அக்காவா? எஸ்பிபி லைட்டிங் அக்கா, அவங்க ஃபர்ஸ்ட் லைக் போட்டதா சொல்லியிருக்காங்க. Thank you அக்கா, thank you அக்கா. தனுஷா மேடம் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இருந்தாலும் நானும் thank you உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்க அக்கா, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எப்படி கலர் காம்பினேஷன் இருக்கு பாருங்க அக்கா. அதே மாதிரி டிசைன்ஸ் பாருங்க. ஸோ இது சூப்பராக அடி. அதாவது நிறைய டிசைன்ஸ், ஒவ்வொரு டிசைன்ஸோட சிம்பிளாக இருக்கிற டிசைன்ஸே வந்து ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. இது வந்து உங்களுக்கு பல்லு வந்துருமா, பல்லு கலர் பார்த்தீங்களா? பல்லு டிசைனு. இதுலேயே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் டிசைன் காட்டுற பாருங்க. ஓவரால் சாரீ டிசைன் ஃபஸ்ட்டு பார்த்துருங்க பாருங்க. ஓவரால் சாரீ பார்டர் தெரியுதுங்களா? ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு பல்லு பல்லு டிசைனு இந்த மாதிரி வந்துடும் பல்லு. அதுலேயே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து சூப்பராக இருக்கும் டிசைன் பாருங்க. ப்ளவுஸ் டிசைன் ப்ளவுஸ் டிசைன் நல்லா இருக்குங்களா? அருமையாக இருக்குங்க. கலர் வந்து இது வந்து ஒரு ஒரு ஆஷ் அல்லது கிரே அது மாதிரி நல்ல டார்க் ப்ளூஷாகவும் தெரியும். ரொம்ப ஆஷ்ன்ற மாதிரி சொல்ல முடியாது. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குமா. சிஸ்டர்ஸ் வணக்கம், welcome welcome sisters. என்ன வந்திருக்கிறாங்க போனா சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே வணக்கம் வணக்கம். பாருங்க டிசைன்ஸ் அதே மாதிரி சூப்பராக இருக்கு பாருங்க. சரிங்களா? இது எல்லாமே மல்மல் காட்டன் ப்ரீமியம் குவாலிட்டிமா. கலர்ஸ் நிறைய இருக்குமா. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறோம். இது பாருங்க கலர். இது வந்து ஒரு ரெட் கலர்மா, நல்லா இருக்கும். அதாவது குங்குமம், அது ரெட்டு, ராணி ரோஸ், அது மாதிரி எல்லாம் கலந்த மாதிரி கலர் சூப்பராக இருக்கும் பாருங்க. இது என்னுடைய இது நல்ல ஒரு அருமையான இருக்கும் பாருங்க டிசைன்ஸ். இது பாருங்க உங்களுக்கு பல்லு டிசைன்ஸு எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க.
பார்த்தீங்களாம்மா? பாருங்க, Mulmul cotton premium quality only. பாருங்க, சூப்பராக இருக்குமா. இது எல்லாம் மல்மல் காட்டன்னாவே நிறைய வெரைட்டி வருது பார்த்தீங்களா. நிறைய ஆன்லைனில் இவ்வளோ வருது அவ்வளோ வருது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. குவாலிட்டி நீங்கள் எப்பயுமே குவாலிட்டி கையில் த டச் பண்ணி பாருங்க. ஒரு சாரி கூட வாங்கி பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் மறுபடியும் நீங்கள் ஆர்டர் பண்ணுவீங்க. சரிங்களா? குவாலிட்டி அருமையாக இருக்குங்க. நம்ம ஷாப்புக்கு கண்டிப்பாக வந்தீங்களா விசிட் பண்ணுங்க. Sakthi Saravana Tex, Salem main road, Elampillai. Salem Salem ரோட்டில் elampillai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சேலம் மெயின் ரோட்டில் நாலு ரோடு வரும். நாலு ரோடு பிரியிற இடத்துல வந்து பார்த்தீங்களா ஒரு பேக்கரி இருக்கும். பேக்கரி ராகவேந்திரா பேக்கரி. அது ஒட்டின மாதிரி சக்தி சரவணா டெக்ஸு சூப்பராக இருக்கும். கலர்ஸு காம்பினேஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். சரிங்களா? பாருங்க, சரியான இடத்துக்கு சரியான ஷாப்புக்கு வந்திருக்கோங்கிற சாட்டிஸ்ஃபை நாங்கள் கொடுக்குறோம். சக்தி சரவணா டெக்ஸ் கேரண்டி. சரிங்களா? Thank you thank you madam. உங்களுடைய கோல்டன் டைமை எங்களோட ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக மீண்டும் மீண்டும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா சிஸ்டர்ஸ் எல்லாமே இப்போ வந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்பீங்க. இருந்தாலும் அந்த டைம்லையும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக பார்க்கலாமே அப்படின்னு நினச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருப்பேன். பாருங்கள், கலர் காம்பினேஷன் பாருமா, அப்படியே ஒரு sky blue, dark sky blue தான், லைட்டெல்லாம் இருக்கு, டார்க் ஸ்கை ப்ளூ. இது ஒரு நல்ல ஒரு நேவி ப்ளூ மாதிரி காம்பினேஷன்ஸு பக்காவாக இருக்கும் பாருங்க கலர் காம்பினேஷன். அதே மாதிரி டிசைன் வித்தியாசமாக இருக்குமா பாருங்க. டிசைன் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி ப பல்லு காம்பினேஷன், பல்லு காம்பினேஷன் இது எல்லாமே பக்காவாக இருக்கும் பாருங்க.
லைக் பண்ணுங்க பார்க்கலாம், சீக்கிரம் லைக் பண்ணுங்க.
எப்படி இருக்கு பாருங்க, பாருங்க பல்லு டிசைன் பாருங்க எப்படி இருக்கு, அருமையா இருக்குங்களா? இந்த டிசைன்ஸ் எல்லாம் வேர் பண்ணுங்க, கண்டிப்பா ஒன்று ஆஹா எங்க எடுத்தீங்க அப்படின்னு கண்டிப்பா உங்களை கேட்பாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த டிசைன்ஸ் எல்லாமே பாருங்க. அதே மாதிரி பிளவுஸ் உங்களுக்கு காட்டிடுறேன் பாருங்க. பிளவுஸ் பாத்தீங்களா? பிளவுஸோட டிசைன் இது. இதுல என்ன ஹைலைட்னு பாத்தீங்களா? இதுல எல்லாமே பிளவுஸும் சூப்பரா டிசைன் இருக்குங்க.
Show violet Amudha பெரியம்மா, ஷோ வயலட்
என்னங்கம்மா? ஆ okay, violet colour. Ah wait wait யார் கேட்டிருக்காங்கம்மா?
அமுதா பெரியம்மா.
ஓகே ஓகே ஓகேங்களா? நெக்ஸ்ட் காட்டுறேங்க.
இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க பின் பண்ணிருக்க நம்பருக்கு.
வயலட்ல வந்துமா ரெண்டு மூணு டிசைன்ஸ் இருக்குங்க. சரிம்மா, மீட் பண்ணி.
வயலட் கலர் கலர் வந்து இப்போ பாருங்க.
So Mala Rajamanickam sister, rate பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி பிளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்ல வந்துடும் சிஸ்டர். லைக் பண்ணுங்க பார்க்கலாம். நிறைய பேர் ஸ்கிரீன் டபுள் டேப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணுங்க பார்க்கலாம்.
வயலட் கலர் எப்படி இருக்கு பாருங்க. ஊதா கலரு பாருங்க எப்படி இருக்கு ஊதா கலர் பாருங்க. இது இது பல்லு கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க. அந்த வயலட்டுக்கு இந்த பல்லு எல்லோ, லெமன் எல்லோ காம்பினேஷன்ஸ் சூப்பராக இருக்குங்களா? அதே மாதிரி பிளவுஸ் இதில் வந்து ஸ்பெஷல் பிளவுஸோட காம்பினேஷன், பிளவுஸோட டிசைன் இந்த மாதிரி ஃப்ளார் பிரிண்டிங்கு சூப்பராக இருக்கும் பாருங்க. அதாவது violet combination, yellow, violet with yellow combination first கிளாஸாக இருக்கும். அதாவது டிஃப்ரெண்ட் காம்போ, எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. அதனால் யூசர் ஃப்ரெண்ட்லி, அயன் பண்ண வேண்டியதில்லை. காட்டுறது கட்டுறதுக்கு வந்து வந்து ரொம்ப விஆர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வயலட்லேயே இன்னொரு கலர் காம்போ. அதுலேயே வந்து அப்படியே வயலட்லேயே
ஒரு டென் ஓ கிளாக் வந்து நைட்டி வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு. ஸோ அதை வந்து காமிச்சிடலாம். டென் ஓ கிளாக், ஸோ வெயிட் பண்ணி பாருங்க.
இந்த செஷன் முடிச்சுட்டு இந்த வெரைட்டி முடிச்சுட்டு நிறைய சிஸ்டர்ஸ் வந்து நைட்டி ஷோ பண்ண சொல்லியிருக்காங்க. அது நேற்றே நான் ஷோ பண்ண முடியாமல் போயிடுச்சு.
ஸோ ரீஸ்டாக் ஆயிருக்கு.
அன்ன அன்எக்ஸ்பெக்டடாக நெட்ஒர்க் இஷ்யூ, என்னால் பண்ண முடியாமல் போச்சு. அதனால் உங்களுக்கு இன்றைக்கி வந்து காட்டுறோம். இது பாருங்கள் டிசைன்ஸு ஒயிட்டில் வந்து இது வந்து கலர் இது மாதிரி டிசைன்ஸு. இது பல்லு கலர் காம்பினேஷன் பார்த்துடலாம். டிசைனாக இருக்கும் பல்லு கலர் காம்பினேஷன். இது வந்து ஊதா கலரில் இது பார்த்தீங்களா. ப்ளவுஸ் அதேமாதிரி ப்ளவுஸ் வந்து அந்த ரன்னிங் கலர் ரன்னிங் கலர் பல்லு.
ஸோ லைக் பண்ணுங்க பார்க்கலாம்.
அதே மாதிரி ப்ளவுஸ் உங்களுக்கு ரன்னிங் கலரில் வந்து இந்த ரன்னிங் கலர் எல்லாமே கொஞ்சம் நம்ம கேரளா சைடு சிஸ்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் இந்த மாதிரி ரன்னிங் கலர்ஸ் நிறையா லைக் பண்ணுவாங்க. கான்ட்ராஸ்ட் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு மாதிரி டேஸ்ட்டு. கான்ட்ராஸ்ட் வந்து நம்ம சைடு லைக் பண்ணுறாங்க. பட்டு கேரளா சைடெலாம் பார்த்தீங்களா இந்த ரன்னிங் கலர்ஸ் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்காகவும் இது ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கலர் காம்பினேஷன். ஓகே, சூப்பராக இருக்கும். அதேமாதிரி டிசைன்ஸ் வந்து அருமையாக இருக்கும் பார்த்தீங்களா. ஓகே, நெக்ஸ்ட் கலர் இந்த கலர் ஆல்ரெடி உங்களுக்கு நான் காமிச்சாச்சு. இப்போ அதுலேயே அதே பார்டர் பார்டரில் உங்களுக்கு டிசைன் வந்துடும். நல்லா இப்படி காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு ஈக்குவல் பார்டராக தான் இருக்கும். சரிங்களா? பார்த்தீங்களா? ரெண்டு பக்கம் பார்த்தீங்களா? ஈக்குவல் பார்டர் இருக்கும். இதே மாதிரி கலர் வந்து இது பாடி கலர் வந்து நவப்பழம் கலரு. இதெல்லாம் இப்போ நியூ அரைவலுங்க. நல்ல ஒரு ஒரு யூனிக்காக டிசைன் கலரிங் பண்ணியிருக்கு பாருங்க. கலர் காம்பினேஷன் பக்காவாக இருக்கும். அதே மாதிரி பாருங்க, சாரி சாரியோட டிசைன் காட்டுறேன் பாருங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ரெண்டு பக்கம் ஈக்குவல் பார்டர் ப்ளஸ் வந்து உங்களுக்கு இந்த காம்பினேஷனே வித்தியாசமாக இருக்கும். ஓகேங்களா? பார்த்தீங்களா? பல்லு கலர், அதே மாதிரி ப்ளவுஸும் உங்களுக்கு டிசைன் சூப்பராக இருக்கும் பாருங்க.
Muthulakshmi sister excellent. Thank you so much sister.
அக்கா முத்துலட்சுமி அக்கா, உங்களுடைய ஃபீட்பேக் எப்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அக்கா. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க அக்கா. சாரி கலர் பார்டர் வந்துடுச்சு. சரிங்களா? இல்லை பல்லு கலர் கா காட்டியிருக்கேன் பாருங்க. அதே மாதிரி ப்ளவுஸ் கலர் பாருங்க. ப்ளவுஸும் ஓகேங்களா? சூப்பராக இருக்குங்களா? காம்பினேஷன் அருமையாக இருக்குங்க. இதெல்லாம் நீங்கள் ரெண்டாவது தாட்டே வேண்டாம். அடுத்த சாரி எப்படி இருக்கும் பார்க்கலாமா அப்படின்னு திங்க் பண்ண வேண்டியது இல்லைங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணுங்க. Only six fifty free shipping all over Tamil Nadu. இந்த லைவ் ஆஃபருக்காக கொடுத்துட்ருக்குறோமே சிஸ்டர்ஸ், கண்டிப்பாக புக் பண்ணுங்க. ப்ளீஸ் லிசன். இப்போ வந்து நெட்ஒர்க் கொஞ்சம் சுற்றிட்டே இருக்குது, கொஞ்சம் ஸ்லோவாகவே இருக்குது. ஒரு ஃபியூ மினிட்ஸ் பிரேக் விட்டு மறுபடியும் லைவ் பேக் வரேங்க.